அதிமுக மற்றும் காங்கிரஸ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணாமலை தலைமையில் பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக மற்றும் காங்கிரஸ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் மத்திய அமைச்சர்கள் எல் முருகன், ராஜீவ் சந்திரசேகர் முன்னிலையில் பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள் அதிமுக மற்றும் காங்கிரஸ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள். வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், நயினார் நாகேந்திரன் ஆகியோரும் இந்த சந்திப்பில் உடனிருந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இணைகிறார். மகேஸ்வரன், விவரங்களை சொல்லுங்க.
சூர்யா, அதிமுக சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர் உள்ளிட்டோர் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் டெல்லியில் இணைந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவருடைய தலைமையிலே டெல்லியிலே தற்பொழுது முன்னாள் எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இணைந்திருக்கிற அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முன்னாள் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், தலைவர்கள் சேர்கின்ற அந்த நிகழ்விலே தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன், பாஜக சட்டப்பேரவை குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் உடன் இருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த தற்பொழுது இணைந்திருக்கிறவர்கள் விவரம் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் வலங்கைமான் சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினருமான கோமதி சீனிவாசன், கரூரை சேர்ந்த வடிவேல், அரவக்குறிச்சி கந்தசாமி, சிங்காநல்லூர் சின்னசாமி, சேலஞ்சர் துறை என்கிற ஆர் துரைசாமி கோயம்புத்தூர், பொள்ளாச்சியை சேர்ந்த என் வி ரத்னம், வேடச்சந்தூரை சேர்ந்த S M Vasan, Kanyakumari S Muthukrishnan, Bhuvanagiri P S Arun, N R Rajendran, Thangarasu, Theni Jayaraman, Sirkazhi Balasubramanian, Gurunathan, Cholavandan Chandrasekhar உள்ளிட்ட பதினைந்து பேர் முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் அதிமுகவுடைய பிரமுகர்கள் தற்பொழுது பாஜகவிலே இருக்கிறார்கள். மத்திய அமைச்சர்கள் எல் முருகன், சந்திரசேகர் ஆகியோர் சந்திரசேகர் இருக்கிறார்கள். அவர்களுடைய முன்னிலையிலே தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக என்று கடந்த செப்டம்பர் மாதம் ஆனாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழ்நாடு வலுப்படுத்த அதிமுகவோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு நாட்களிலே அது முடிவுக்கு வரும். அடுத்தடுத்த வாரங்களிலே ஜே பி நட்டா தமிழ்நாடு வருகிறார். அதை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வருகிறார். அப்பொழுதெல்லாம் பாஜக கூட்டணியில் அதிமுக சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் பாஜகவுடைய எஸ்டி பிரிவினுடைய செயலாளர் அதிமுகவிலே எடப்பாடி அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் முன்னிலையிலே எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே இணைந்த நிலையில் இன்றைக்கு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்திருக்கிறார்கள். இரண்டு கட்சிகளும் இணைந்து கூட்டணி அமைக்கும் என்று பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றெல்லாம் சொல்லப்பட்டுகிற நிலையிலே அதிமுகவிலிருந்து ஒரு பெரும்பான்மையான எண்ணிக்கையிலே பத்துக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் தற்பொழுது பாஜகவில் இணைந்திருப்பது ஒரு அரசியல் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. சூர்யா.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஜோ மகேஸ்வரன்.